உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
என்ன முத்தழகு, உன் செல்ல பையன் ராசு என்ன சொல்றான்?
வாங்க மருதானிக்கா. ராசு இப்பெல்லாம் சரியா சாப்பிட மாட்டேங்கிறான்க்கா, ரொம்ப அடம் பிடிக்கிறான். இப்ப கூட ரச சாப்பாடு இருக்கு சாப்பிடுன்னு சொன்னா தயிர் சாப்பாடு தான் வேணும்னு சொல்றான். இப்ப வீட்ல தயிரும் இல்ல, என்ன செய்யறதுன்னு தெரியல. கடை தெருவுக்கு தான் போயிட்டு வாங்கிட்டு வரணும்க்கா.
இப்ப என்ன முத்தழகு, உனக்கு தயிர் தானே வேணும்? ரெண்டு வீடு தள்ளி தானே என் வீடு இருக்கு, நான் போய் கொண்டு வரேன். நீ ஒன்னும் கடத்தெருவுக்கெல்லாம் போய் வாங்க வேண்டாம்.
அக்கா நல்லதா போச்சு.
இந்தா பிள்ளை முத்தழகு, இதை கொண்டு போய் சமையல் அறையில வை.
சரிக்கா. அக்கா நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
எனக்கு எதுவும் வேணாம் முத்தழகு, நான் வரும்போது தான் சுக்குமல்லி காப்பி குடிச்சிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா?
ஆமா முத்தழகு. சரி, உன் நாத்தனாரு சித்ராவை ஆளையே காணோம். அவங்க வீட்டு பக்கமா ரெண்டு தடவை போயிருந்தேன், வீடு பூட்டி இருக்கு. ஊருக்கு எங்காவது போயிருக்காங்களா?
ஆமாங்க்கா, அவங்க அத்தைய பாக்கறதுக்காக ஊருக்கு போயிருக்காங்க.
ஓ அப்படியா? எப்பவும் அவங்க அத்தை இங்க தானே இருப்பாங்க, இப்ப எங்க போயிருக்காங்க?
இப்போ ஒரு சின்ன வேலையா அவங்க பொண்ணு வீடு வரைக்கும் போயிருக்காங்கக்கா.
அட யாரு, செந்தாமரை வீட்டுக்கா?
ஆமாக்கா.
ஆமா, அந்த புள்ளைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்காங்க? அதோட அவங்க மாட்டு பண்ணை வச்சிருந்தாங்களே, வருமானம்லாம் எப்படி இருக்கு?
அக்கா அதெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குக்கா. அதோட செந்தாமரை சுயமாவும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட அவங்க பண்ணையில கிடைக்கிற பாலை வச்சு அத மதிப்பு கூட்டப்பட்ட பொருளா மாத்தி அதன் மூலமாவும் வருமானம் பார்த்துக்கிட்டு வராங்கக்கா.
அட அப்படியா, கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. ஆமா, இவங்களுக்கு மட்டும் எப்படி இம்புட்டு தகவல் தெரிஞ்சிருக்கு?
அது நம்ம ஊர் வேளாண்மை அலுவலகத்துல தான்க்கா இந்த தகவல்கள் எல்லாம் சொல்றாங்க. அதை கேட்டுதான் அவங்க பண்ணைய நடத்திக்கிட்டு வராங்க.
அப்படியா புள்ள, எனக்கும் அவங்க சொல்ற தகவல்களை கேட்க ஆர்வமா இருக்கு.
அதுக்கு என்ன, நாமளும் அங்கன போய் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சரி முத்தழகு.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வளத் தொழில்நுட்பக் கல்லூரியின் பணிகள் குறித்து கல்லூரி முதல்வர் Dr.N.குமாரவேலு அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
உற்பத்தி ஆகக்கூடிய உணவுப் பொருட்கள் முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும். அதேபோல் சேதாரம் குறைக்கப்பட வேண்டும்.
கண்டிப்பாக.
விவசாயிகளுக்கும் உற்பத்தியாளர்களுக்கும் நல்ல ஒரு வருமானம் கிடைக்க வேண்டும்.
கண்டிப்பாங்க.
அதன் மூலமாக லாபம் கிடைக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அதே போல் இந்த உணவு விவசாயம் அது சார்ந்த உணவு உற்பத்தி தொழிலில் வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமாகணும், உருவாகணும் அப்படிங்கிற வகையில் இந்த உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி அப்படிங்கிறது இந்த வகையில் எப்படியெல்லாம் செயல்படுது அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் டாக்டர்.
அதாவது நம்முடைய
நாடு அடைந்த வளர்ச்சியை கொஞ்சம் நம்ம பின்னாடி போய் பார்த்தோம்னாங்க, அதாவது நம்ம நாடு விடுதலை அடைந்த பொழுது எல்லாருக்கும் உணவு கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் இந்த பசுமை புரட்சியின் மூலமாக, வெண்மை புரட்சியின் மூலமாக அந்த ஒரு சவாலை நாம் சமாளித்து விட்டோம்.
தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இல்லைங்களா?
ஆமாங்க. புதிய தொழில்நுட்பம், அறிவியல் நுட்பங்களை பயன்படுத்தி நம்முடைய மக்கள் அனைவருக்கும் உணவு கிடைக்க வேண்டும், போதுமான உணவு கிடைக்க வேண்டும், அதையே நாம் அடைந்து விட்டோம். அடுத்ததாக சத்தான உணவு கிடைக்கிறதா அப்படின்னு ஒரு அடுத்த நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். ஒன்று வந்து போதுமான உணவு கிடைக்குமா, இப்போ போதுமான சத்தான உணவு கிடைக்குதா, சத்தான உணவு அந்த நிலையும் நாம் அடைந்து விட்டோம். இன்றைக்கி வந்து பாதுகாப்பான உணவு நமக்கு கிடைக்கிறதா, அதை தரமான உணவு, அது சேஃப்டி, சேஃப் ஃபுட்.
தரமான உணவு.
இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம அந்த அந்த நிலைமையில இன்றைக்கி இருக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, நம்முடைய வேளாண் உற்பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில காலங்களில் அதாவது அளவுக்கு அதிகமாக, தேவைக்கு அதிகமாக கிடைத்து விடுகிறது. அப்போ நம்ம அதை வந்து பதப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். பதப்படுத்தி பாதுகாத்து அதை வந்து நம்ம விநியோகம் பண்ணணும். அடுத்து வந்து மதிப்பு கூட்டல். இன்றைக்கி வந்து அது முக்கியமான ஒரு, இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேல்யூ ஆடட் ஃபுட்ஸு, அதுக்கு அதற்கான ஒரு காலம் இது. இந்த சவால்கள் அனைத்தும் சமாளிக்கும் விதமாக இப்போ நம்ம செயல்பட வேண்டும். அதற்கு இந்த கல்லூரி பெருமளவில் மாணவர்களுக்கு பாடத்திட்டங்கள் வாயிலாகவும், செயல்முறை விளக்கங்கள் மூலமாகவும், ஆராய்ச்சி திட்டங்கள் மூலமாகவும் நாம் வந்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்போது இந்த கல்லூரியின் மூலமாக கல்வி அப்படிங்கிற அதை பற்றி சொல்லுங்கள் டாக்டர்.
ஆமாங்க,
கல்வி மூலமாக எப்படி இந்த தொழில்நுட்பங்கள்லாம் விரிவாக்கப்படுது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ஆமாங்க, கண்டிப்பாக. அதாவது ஒரு கல்லூரியில் அடிப்படை வேலையை வந்து பார்த்திங்கன்னா கல்வி கற்பித்தல். அப்போ ஒரு கல்வி கற்பதற்கான ஒரு நல்ல சூழல் வந்து இந்த கல்லூரியில் அமைந்துள்ளது. இந்த கல்லூரியில் வந்து ரெண்டு விதமான டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஃபுட் டெக்னாலஜி, இளங்கலை தொழில்நுட்பம், உணவு தொழில்நுட்பம். இதில் வந்து ஒரு வருடத்திற்கு 40 மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். அடுத்தது இளங்கலை பால்வள தொழில்நுட்பம், அதாவது dairy technology, BTech dairy technology. இதுக்கு வந்து ஆண்டு ஒன்றுக்கு 20 மாணவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். இது அனைத்தும் +2 மார்க் அடிப்படையில் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த இரு படிப்புகளுக்கும் AICTE, All India Council for Technical Education அங்கீகாரம் உள்ளது. அவர்கள் வந்து காலத்துக்கு ஏற்ப இந்த சிலபஸ், பாடத்திட்டங்கள், இந்த எதிர் நம்ம வரும் சவால்களை சமாளிக்கக்கூடிய வகையில், மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும் வகையில் இந்த பாடத்திட்டங்கள் மாற்றி கொண்டே இருப்பார்கள். நாமும் அதற்கேற்ப பாடத்திட்டங்களை மாற்றி மாணவர்களுக்கு ஒரு தரமான கல்வியை போதித்து வருகிறோம். இது வந்து ஒன்றுங்க.
இப்போது அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்தாற் போல் அந்த தேவைக்கு, சமுதாயத்தினுடைய தேவைக்கு ஏற்ப, நாட்டினுடைய தேவைக்கு ஏற்ப இந்த உணவுத்துறையில் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நம்ம இதையெல்லாம் உற்பத்தி அதிகரிக்க வேண்டியிருக்கு, பதப்படுத்த வேண்டியிருக்கு, பாதுகாப்பான ஊட்டச்சத்துள்ள உணவை வந்து கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமாங்க, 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 ஆமாங்க,
இதற்கெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் தேவைப்படும் இல்லைங்களா? அந்த ஆராய்ச்சிங்கிறது எந்தெந்த வகையில் எந்த அடிப்படையில் நடந்துகிட்ருக்கு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
கண்டிப்பாங்க. ஆராய்ச்சி வந்துங்க ரெண்டு வாயிலில் ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்குது. ஒன்று, பட்ட மேற்படிப்பு மாணவர்கள், இப்போ எம்டெக், PhD மாணவர்கள் வந்து அவர்கள் இன்றைய சூழ்நிலையில் உள்ள சவால்கள் அல்லது ஒரு தொழிற்சாலைகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது, பண்ணையாளர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, உற்பத்தி பொருள் தரம் உயர்த்தல், தர நிர்ணயம், இந்த மாதிரி சப்ஜெக்டில் வந்து அவங்க ஒரு ஆய்வு மேற்கொண்டு அந்த ஆய்வு அறிக்கையை நூல்கள், இதழ்கள் வாயிலாக தெரிவிக்கிறார்கள். இது ஒன்று. அடுத்தபடியாக அரசின் நிதி உதவியுடன் ஆராய்ச்சி திட்டங்களை வகுத்து இன்றைய தேவைகளுக்கு ஏற்ப ஆராய்ச்சிகளை வடிவமைத்து அதனுடைய கண்டுபிடிப்புகளையும் நம்முடைய சமூகத்திற்கு தெரியப்படுத்தி வருகிறார்கள்.
அதேபோல் டாக்டர், இப்போது இந்த கல்லூரியின் மூலமாக இப்போ தொழில்நுட்பங்கள் ஆராய்ச்சியின் மூலமாக நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
ஆமாங்க,
அந்த தொழில்நுட்பங்களை பரவலாக்கிறதுக்கு, அதை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு அந்த பயிற்சிகள்லாம் கொடுத்து ஊக்குவிக்க வேண்டியிருக்கு இல்லைங்களா? அந்த பயிற்சிகள்லாம் என்னென்ன கொடுக்கப்படுது டாக்டர்?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. அதாவது நம்ம வந்து வெறும் பட்டதாரிகளை மட்டும் உருவாக்கினால் போதாது என்ற கருத்தில் மாணவர்களை சுய வேலைவாய்ப்பு, அதாவது அவர்களே ஒரு தொழில் முனைவோர்களாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு நிறைய செயல்முறை பயிற்சியை வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. அது இல்லாமல் வேறு இப்போ ஒரு யாராவது ஒரு இளைஞர்கள் அல்லது பண்ணையாளர்கள் அல்லது ஏற்கனவே ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கு இந்த உணவு தொழில்நுட்பங்களையும் இந்த பால்வள தொழில்நுட்பங்களையும் மதிப்பு கூட்டுதல், பல பொருட்களை உருவாக்குதல், அதற்கு இங்கே பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு வந்து ஒரு ஃபுட் இன்குபேஷன் சென்டர், அதாவது உணவு தொழில் முனைவோர் ஆலோசனை மையம் இந்த கல்லூரியிலே செயல்பட்டு கொண்டு வருகிறது. அது நீங்கள் ஆர்வம் இருந்தால் மட்டும் போதும். அதாவது இதற்கு என்று ஒரு அடிப்படை கல்வி தகுதி அப்படிலாம் எதுவும் வச்சுக்கல. நீங்கள் சொல்கிற அளவுக்கு நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஆர்வம் உள்ளவர்கள் இங்கே வந்து இங்கே இந்த மையத்தில் உறுப்பினராகி அவர்கள் தொழில்நுட்பங்களை தெரிந்து கொண்டு இங்கே வந்து எல்லா உபகரணங்களும் இருக்கிறது, அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு சிறிய கட்டணம் செலுத்தி அதை பயன்படுத்தி தொழில் இதன் மூலமாக அவர்களே ஒரு செயல்முறை விளக்க பயிற்சியும் பெற்று அவர்களே ஒரு தொழில் முனைவோர்களாக ஆக வாய்ப்பு அளிக்கப்பட்டு வருகிறது.
அவர்கள் வெளியில் சென்று தனியாக அவர்கள் தொழில் தொடங்குவதற்கு முன்பாக இங்கேயே அவங்க வந்து பயிற்சி பெறலாம் இல்லைங்களா?
ஆமாங்க,
அது ஒரு கட்டண அடிப்படையில் இங்கேயே அவர்கள் வந்து உற்பத்தியும் செய்யலாங்களா?
ஆமாங்க, உற்பத்தி பண்ணலாங்க.
ம்
இங்கே வந்து அதாவது உங்களுக்கு வந்து இப்போ பால் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பால்கோவா, நெய், பன்னீர், ஃப்ளேவர்டு மில்க், கேரட் மில்க்கு போன்ற இது பால் பொருட்கள், ஊறுகாய் தயாரிப்பு என்றால் தக்காளி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், அல்லது மசாலா பொடி, அல்லது இப்போ நீங்கள் நூடுல்ஸு, இப்போ ஐஸ்கிரீம், இந்த மாதிரி பொருட்களை வந்து எப்படி உருவாக்குவதற்கு தொழில்நுட்பங்கள் கற்றுத்தரப்படும்.
ம்
அது ரெண்டாவது அதுக்கான மிஷினரிஸ், அதற்கான உபகரணங்கள் வந்து இங்கே இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் அதுக்கு ஒரு சந்தா உறுப்பினராக வேண்டும். அது எவ்வாறுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு தனிநபர் அப்படின்னு வச்சுங்க, அவருக்கு வந்து 10,000 ரூபாய். ஒரு கம்பெனி, ஒரு சிறு குழுமம் என்றால் அதற்கு 30,000 ரூபாய். இதே பெரிய நிறுவனம் என்றால் 50,000 ரூபாய். இதை கட்டி கட்டி தொழில்நுட்பங்களையும் பெற்றுக்கொண்டு இந்த எங்கிட்ட இருக்கிற மிஷினரியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் ஒரு ஆண்டுக்கு.
இது வந்து விவசாயிகள், தொழில் தொடங்கக்கூடிய தொழில் முனைவோர், அதேபோல் வணிக நிறுவனங்கள், இவங்க 3 வகையில் 3 கேட்டகரியிலையும் அவங்க பயன்படுத்திக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, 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 பண்ணிக்கலாம்.
ம்
அது நிறைய பேர் சேர்ந்து பயன் பெற்று வருகிறார்கள், பயன் பெற்று உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள்.
சரிங்க டாக்டர். இப்போது உணவுப் பொருட்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உணவில் தாவர உணவுகள் இருக்குது, விலங்கு உணவுகள் இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க,
தாவர உணவுகளில் தானியங்கள், சிறுதானியங்கள், காய்கறிகள், பழங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இந்த தாவர உணவுகளை பதப்படுத்துறதுக்கு, அதில் இந்த வேல்யூ அடிஷன் அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு அதற்கான தொழில்நுட்பங்கள்லாம் என்ன இருக்குங்க டாக்டர்?
ஆமாங்க. அதாவது இதில் ஒன்று, அதாவது பொருட்களாக மாற்றுவது. இப்போ உதாரணமாக இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ ஒரு தானிய வகைன்னு வச்சுங்க, அதை வந்து ஒருத்தர் வந்து நூடுல்ஸாக பண்ணலாம், அதை மாவாக மாற்றி இப்போ எத்தனையோ தின்பண்டங்கள் இருக்குது, பேக்கரி ப்ராடக்ட்ஸ், அது எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து பயிற்சி தர்றோம். நீங்கள் வந்து ஊறுகாயை மாற்றலாம். சில நேரங்களில் வந்து அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ நெல்லிக்காய் ஒரு இடத்துல இருக்குன்னு வைங்க, அதை வந்து நெல்லிக்காய் ஜூஸாக மாற்றலாம், எப்படி சொல்லித்தர்றோம். அல்லது வந்து நீங்கள் ஒரு சப்போட்டா வச்சுருக்கீங்க, அதை வந்து அதை என்ன பண்ணலாம், ஜாம் தயார் பண்ணலாம், ஜெல்லி தயார் பண்ணலாம். இந்த மாதிரி பயிற்சிகள் வந்து நம்ம உங்களுக்கு தர்றோம். அதுக்கான உபகரணங்களும் நம்ம இங்கே கல்லூரியில் இருக்கிறது.
இப்போ விலங்கு சார்ந்த உணவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா டாக்டர்?
ஆமாங்க.
இறைச்சி, மீன், முட்டை அந்த மாதிரியான உணவுகளுக்கு என்ன தொழில்நுட்பங்கள்லாம் இருக்குது?
ஆமாங்க.
அதை எப்படிலாம் மாற்றலாம் டாக்டர்?
ஆமாங்க. அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பாலுக்கு வந்து பலவிதமான பொருட்கள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பால் பொருட்கள் வந்து எல்லாம் ஒரு அன்றாட தேவையில் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ன்றது ஒரு லக்ஸுரி மாதிரி இருக்கும்.
ஆமாங்க.
இன்றைக்கெல்லாம் சாதாரணமாக போச்சு. இன்றைக்கி நம்ம எல்லா திருவிழா ஒரு நம்ம நிகழ்ச்சிகள்லையும் இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா ஐஸ்கிரீம்ன்றது ஒரு சாதாரணமான ஒரு பதார்த்தமாக இருக்குது. அப்போ அதை தயார் பண்ணுறது எப்படி, பன்னீர் தயார் பண்ணுறது எப்படி, ஐஸ்கிரீம் தயார் பண்ணி, ஐஸ்கிரீம் வந்து பல வகையான ஐஸ்கிரீமுங்க.
ம்.
அதில் குறிப்பாக இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள வேண்டியதுனால், எங்கள் கல்லூரி இந்த சிறுதானிய ஐஸ்கிரீம் அப்படின்றத முதன் முதலாக அதை ஒரு டெக்னாலஜி உருவாக்கி அதற்கான காப்பீடும் பெற்றுள்ளார்கள்.
ம். ம்.
இந்த கல்லூரி பெற்றுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்.
அதை நாங்கள் எல்லாருக்கும் சொல்லித்தரோம். நிறைய பேர் அதை ஆரம்பித்து இப்போ நிறைய பேர் சிறுதானியம், மில்லட் ஐஸ்கிரீம் சொல்லுவாங்க, சிறுதானிய ஐஸ்கிரீம் வந்து உற்பத்தி வணிக ரீதியாக உற்பத்தி செய்து பயன்பெற்று வருகிறார்கள்.
ம்.
இதெல்லாம் பாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரைட்டி. அதே மாதிரி இறைச்சியில் பார்த்திங்கன்னா நீங்கள் இறைச்சியில் வந்து இறைச்சி கட்லெட்டு பண்ணலாம், நகட்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா துரித உணவு, உடனடி உணவு, இன்ஸ்டன்ட் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, டக்குன்னு நம்ம வாங்கிட்டு போனோமா வீட்டில் வந்து நல்லா சூடு பண்ணி சாப்பிட்ணும்.
ஆமாங்க. ம். ம்.
அதுக்கான எல்லா தொழில்நுட்பமே இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு உடனடி பிரியாணி எப்படி செய்யறனா கூட நாங்கள் சொல்லித் தருவோம். அப்படியே வீட்டுக்கு போயிட்டு பாக்கெட்டை திறந்து நீங்கள் சூடு பண்ணி பிரியாணி சாப்பிடலாம். அது பிரியாணி வந்து எப்படி பதப்படுத்துறது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
அது சரிங்க. ம்.
ஆமாங்க, ஆமாம். இதே மாதிரி மீன் பொருட்கள் உங்களுக்கு மீன் ஃபிஷ் கட்லெட்டு, நகட்ஸு இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கான தொழில்நுட்பங்களும் இருக்குது. அதை எப்படி பதப்படுத்துவது, எப்படி பாதுகாப்பது, இதற்கான உபகரணங்கள் இங்கே உள்ளது. அதை பயிற்சியில் வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லித் தருவோங்க.
தொழில் முனைவோர் இந்த பயிற்சிகள், இந்த தொழில்நுட்பங்கள்லாம் பயிற்சி வாயிலாக அவர்கள் தெரிந்து கொண்டு அதை பயன்படுத்தி தொழிலாக உருவாக்கி மக்களுக்கு விநியோகம் செய்யலாம் இல்லைங்களா பொருட்களை.
ஆமாங்க, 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 ஆமாங்க. அது எப்படி அப்புறம் லைசன்ஸ் வாங்குறது, இப்போ உணவு பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அதை தரக்கட்டுப்பாடு, இது எல்லாமே சொல்லித் தருவோம் உங்களுக்கு. பிராண்டிங் பண்ணுறது எப்படி, ஏதாவது ஒரு சந்தைப்படுத்தல், நமக்குன்னு ஒரு அடையாளம், அதை அனைத்து விதமான உங்களுக்கு பயிற்சிகளும் இங்கே வழிகாட்டுதலும் செய்து தரப்படும்.
இப்போது இந்த பகுதியில், அதாவது தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு எடுத்துட்டாவோ, நம்ம நாட்டில் இப்போது இந்த மாதிரியான கல்லூரி, இந்த பால், அந்த பால் சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்லூரி அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குங்களா, வேறு எங்கேயோ இருக்கு?
பாலை பொறுத்தளவு இங்கே மட்டும்தாங்க இருக்குது.
ம்.
ஆமாம், இந்த டிகிரி, அதாவது இந்த டைரி டெக்னாலஜின்ற டிகிரி வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது. ஃபுட் டெக்னாலஜின்றது சில தனியார் கல்லூரி, இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், இவங்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க.
அதில் இப்போ பால் பொருட்கள் உருவாக்கத்தில் என்னென்ன ஆராய்ச்சிகள்லாம் இப்போ எதுவும் நடந்துகிட்ருக்குங்களா டாக்டர்? இப்போ முக்கியமான ஆராய்ச்சிகள்லாம் என்ன இருக்குங்க?
நம்ம பாலில் வந்துங்க இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம பாக்கெட் பால் வாங்குகிறோம். இந்த பாக்கெட் பால் வந்து அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரு நாள் வச்சுக்கலாம் அல்லது இரண்டு நாள் வச்சுக்கலாம். அதே வந்து நீங்கள் ரொம்ப நாள் வச்சுக்கிற மாதிரி நீங்கள் ஒரு 3 மாதம் இன்றைக்கெல்லாம் அந்த மாதிரி பால்லாம் வந்து இன்றைக்கி சாதாரணமாக நம்ம சந்தையிலே கிடைக்கிது. நீங்கள் 90 நாள் கெடாமல் பால் வச்சுக்கிறது. அப்புறம் வந்து புதிய பொருட்கள், இப்போ நீங்கள் சீஸ், அது இன்றைக்கி வந்து நல்ல ஒரு டிமாண்ட் இருக்குது இன்றைக்கி மார்க்கெட்டில், இந்தியன் மார்க்கெட்டில். அந்த சீஸை வந்து நீங்கள் இன்றைக்கி எருமை பால்லேருந்து எப்படி தயார் பண்ணுறது? ஏன்னா இப்போ இதெல்லாம் வந்து ஒரு மேற்கத்திய நாட்டு உணவு பதார்த்தம். இன்றைக்கி வந்து நம்ம நாட்டில் வந்து எருமை பாலை வச்சு சீஸ் தயார் பண்ணுறத அந்த தொழில்நுட்பங்களெல்லாம் வந்து இன்றைக்கி நல்லா வேகமாக முன்னேறி கொண்டு வருகிறது. அப்புறம் இன்னொன்று வந்துங்க இப்போ நூடுல்ஸ், இப்போ இந்த நம்முடைய கல்லூரியில் வந்து வே என்ரிச் நூடுல்ஸ் அப்படின்றதுக்கு ஒரு பேட்டன்ட் வாங்கியிருக்கேன். அதை சாதாரண நீங்கள் நூடுல்ஸ்னு பார்த்தீங்கன்னா அது வெறும் மைதா மாவு அல்லது கோதுமை மாவு மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அதில் வந்து பால் புரதத்தையும் சேர்க்கிறது. இப்போ அதனால் என்ன 2 பெனிஃபிட்ஸ் வருது உங்களுக்கு. ஒன்று வந்து அந்த நூடுல்ஸ் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று அந்த புரதச்சத்தும் அந்த நூடுல்ஸை வந்து நம்ம கலந்துரும். அப்போ குழந்தைகள் வந்து நூடுல்ஸை சாப்பிட்றதுனால நம்மளோட புரதச்சத்தம் உங்களுக்கு கிடைக்குதுங்க.
பால் பொருட்கள் மட்டும் இல்லாமல் இந்த சிறுதானிய பொருட்களையும் அது கலந்து கூட இந்த நூடுல்ஸ்லாம் செய்கிற மாதிரி இருக்குங்களா டாக்டர்?
இல்லை, சிறுதானியத்தில் செய்யலாங்க. நூடுல்ஸ் வந்து இப்போ ராகியில் செய்யலாம், சோளத்தில் செய்யலாம், கம்பில் செய்யலாம், எல்லாம் செய்யலாம்.
ம் ம்
அதில் வந்து பால் பொருளை சேர்க்கணும். அந்த பால் புரதத்தையும் நம்ம பால் பவுடரையும் சேர்த்து நம்ம வந்து அது ஒரு பால் நூடுல்ஸ் மாதிரி.
அதனால் இப்போது இந்த கல்லூரி அப்படிங்கிறது மாறி வரும் இந்த கால சூழலுக்கு ஏற்ப இப்போ எல்லாமே அந்த உடனடியாக அந்த உணவுகள் வந்து அதை வாங்கி பயன்படுத்தணும் அப்படிங்கிற நிலைமையில் வீட்டுக்கே அவங்க வந்து வெளியிலேருந்து சமைத்த உணவு, இப்போ சூடு செய்து உண்ணக்கூடிய உணவு, இந்த மாதிரிலாம் வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதுனால இந்த கல்லூரியின் மூலமாக வழங்கப்படக்கூடிய இந்த தொழில்நுட்பங்கள், பயிற்சிகள் இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க. அதான் நம்ம காலநிலைக்கேற்ப எல்லாமே மாறுது. அது அந்த மாற்றத்துக்கு நாமும் மாறிக்கொள்ள வேண்டும். அதற்கு அந்தந்த சூழ்நிலைக்கு என்ன தேவையோ, அதாவது இந்த உணவு தொழில்நுட்பங்களை என்ன தேவைக்கேற்ப நம்முடைய ஆராய்ச்சிகள், கல்வி இதெல்லாம். ஏன்னா இது கல்லூரி என்பதால் அடிப்படை நோக்கம் வந்து நாம் தரமான கல்வியை மாணவர்களுக்கு போதித்து ஒரு நல்ல பட்டதாரிகளை உருவாக்க வேண்டும். இந்த பட்டதாரிகள் சமூகத்திற்கு என்ன தேவையோ அதை உணவு மற்றும் பால்வள அந்த துறையில் செயல்பட வேண்டும். இதுதான் வந்து நம்முடைய முதன்மை நோக்கம்.
தொழில்நுட்ப ரீதியாக இந்த உபகரணங்கள், இயந்திரங்கள், அதே போல் டெஸ்ட் செய்வதற்கான கருவிகள், இதெல்லாம் ஆய்வு கூடங்கள், இதெல்லாம் எந்த அளவுக்கு அந்த வசதி வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்குது?
ஆமாங்க, ஆய்வுக்கூடங்கள். ஆமாம், வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நீங்கள் உணவை வந்து தரக்கட்டுப்பாடு, தர நிர்ணயம் பண்ணுறது, அதற்கு வந்து தனி ஆய்வகம் இருக்கிறது. பிறகு வந்து நீங்கள் வந்து மிஷினரி, அதாவது மிஷினரிஸ் வந்து பதப்படுத்தும் மிஷினரி, வேல்யூ அடிஷன், இது வந்து எல்லாம் இப்போ நம்ம என்னென்ன பற்றிலாம் பேசணுமோ அது எல்லாமே எப்படி உற்பத்தி செய்ய வேண்டும் என்பதற்கான உபகரணங்கள் இருக்கிறது. அதில் என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, தியரட்டிக்கலாக, அதாவது வெறும் பாடமாக படிக்காமல் அதை வந்து நம்ம செயல்முறை ப்ராக்டிக்கலாக செய்கிறது வந்து அது மாணவர்களுக்கு வந்து இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அந்த வகையில் அந்த செயல்முறை பயிற்சி பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த கல்லூரியில் சிறப்பாக உள்ளது. அது இல்லாமல் ஒரு நல்ல நூலகம் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 5000 புத்தகங்கள், நூல்கள் இருக்கிறது. மாணவர்கள் வந்து விடலாம். பிற கல்லூரியிலே நல்ல விளையாட்டு மைதானம் இருக்குது. நல்ல ஒரு திறந்த வெளியில் ஒரு 80 ஏக்கரில் ஒரு பறந்து விரிந்த ஒரு பசுமை ஒரு இடமாக கல்லூரி விளங்குகிறது.
சரிங்க டாக்டர். இப்போது மாணவர்கள், இளைஞர்கள், தொழில் முனைவோர், விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், நிறுவனங்கள் இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் இந்த கல்லூரியை பயன்படுத்திக்கலாம் டாக்டர்?
அதாங்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் மாணவர்கள் வந்து +2 மார்க் அடிப்படையில் வந்து இருங்க. இதுக்கு வந்து நுழைவுத் தேர்வு வந்து நம்ம மாநில இதில் +2 மார்க் அடிப்படையில் தான், அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேத்ஸ் இந்த 4 சப்ஜெக்ட் தேவை. இது வந்து ஒன்றுங்க. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ விவசாயிகளுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு வைங்க. உதாரணமாக ஒருத்தர் வந்தார், சார் என்கிட்ட வந்து கொய்யா நிறையா இருக்குது, அந்த கொய்யா சீசனில் அதிகமாக இருக்குது, மீதி நேரங்களில் அந்த கொய்யா வச்சு என்னால் என்ன பண்ண முடியல அப்படின்ட்டு வராருன்னா, அப்போ அந்த கொய்யா அந்த மேம்படுத்தல், மதிப்பு கூட்டல் என்னென்ன பண்ணலாம். இப்போ நீங்கள் கொய்யா பழத்தை வச்சு நீங்கள் ஜாம் பண்ணலாம், ஜெல்லி பண்ணலாம். ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அந்த தொழில்நுட்பத்தை நம்ம அவங்க சொல்லித்தர்றோம். இதே வந்து ஒரு தொழில் நிறுவனம்னு வச்சுங்க. இப்போ ஒரு தொழில் நிறுவனம் அவங்களுக்கு வந்து அந்த தொழிலில் ஏதாவது சில சவால்கள் அல்லது ஏதாவது சிக்கல் வந்ததுன்னா அந்த சிக்கல் என்னென்னு நம்மகிட்ட தெரிஞ்சிட்டோம்னா அதற்கு ஏற்ப நம்முடைய ஆராய்ச்சி மாணவர்களுக்கு அந்த அதையே ஒரு ஆராய்ச்சி தலைப்பாக கொடுத்து அதுக்கு அந்த சிக்கலை தீர்ப்பதற்கான நம்ம வழிமுறைகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
தொழில் முனைவோருக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் வரும் டாக்டர் இந்த உணவு உற்பத்தியில் இருக்கிறவங்களுக்கு?
தொழில் முனைவோருக்கு வருங்க. உதாரணமாக வந்து இப்போ பேக்கேஜிங் வைங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இன்றைக்கி வந்து இறைச்சி, இந்த இறைச்சி பொருட்களை பொதித்தல், அதாவது பேக்கேஜிங் வந்து ஒரு பெரிய சவால். இப்போ நீங்கள் பால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் இதே ஒரு 30 வருஷத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து பாட்டிலில் தான் வந்தது.
ம்.
இன்றைக்கி வந்து அந்த பேக்கெட் பால் வந்துருச்சு. அப்புறம் டெட்ரா பேக் வந்துருச்சு. பாட்டில் இல்லாமல் பிளாஸ்டிக் இல்லாமல் அதை யூஸ் பண்ணுறாங்க. அதை இன்னும் அது பேக்கேஜிங் நிறையா வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மளிகை கடைக்கு போனீங்கன்னா எல்லாமே ஒரு நியூஸ் பேப்பரில் பழைய பேப்பரில் தான் கட்டி தருவாங்க. அரிசி வாங்கினாலும் சரி, பருப்பு வாங்கினாலும் சரி, இன்றைக்கி வந்து எல்லாமே நல்லா பேக்கிங் ஆகி வருது. அந்த மாதிரி வந்து இறைச்சிக்கு வந்து இன்னும் அந்தளவுக்கு நம்ம போகல. இப்போ இறைச்சி பொருட்கள் அதுக்கான ஆராய்ச்சி இன்னும் அது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேங்க.
சரி.
அப்போ அது ஒரு சவாலாக இருக்குது. அப்போ அந்த சவாலுக்கு எப்படி நம்ம சரி தீர்வு காணுன்ட்டு அதுக்கான முயற்சிகள் நம்ம எடுத்திருக்கோம்.
தீர்வு காணுவது. இளைஞர்கள், தொழில் முனைவோர் அவங்க எப்படி பயன்படுத்திக்கலாம் டாக்டர்?
தொழில் முனைவோர்கள் வந்துங்க இன்றைக்கி வந்து அதாவது உணவு வந்து அடிப்படை தேவை. அது மனிதனுக்கு உயிர் வாழ்வதற்கு அடிப்படை தேவை உணவு. அதே வந்து அது நல்ல சுவையாகவும் இருக்க வேண்டும், சத்தாகவும் இருக்க வேண்டும், பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த உணவுத் தொழில் வந்து என்றைக்குமே வந்து மாறவே மாறாது, இன்னும் முன்னேறி கொண்டே தான் இருக்கும். அந்த மாற்றத்தை இன்றைய இளைஞர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, அடிப்படை தேவை. அதனால் என்றைக்குமே வந்து மனிதன் உள்ளவரை கண்டிப்பாக உணவுப் பொருட்கான தேவை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் இது மனதில் வைத்துக்கொண்டு அது இன்னும் நம்ம அந்த உணவு சார்ந்த, பால் சார்ந்த, இறைச்சி சார்ந்த, மீன் சார்ந்த, முட்டை சார்ந்த இந்த ஏதாவது ஒரு தொழிலை கண்டிப்பாக செய்து கண்டிப்பாக அவர்களுக்கு என்று ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம்.
அதன் மூலமாக இப்போ தொழில் வாய்ப்புகள் அதிகமாகும், நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து உயரும் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாங்க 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 கண்டிப்பாங்க.
சரிங்க டாக்டர். இப்போது இந்த சேவைகளை எல்லாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு அவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி, யாரை அணுகணும், எப்படி அணுகணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இதுக்கு நீங்கள் வந்து இந்த கல்லூரி திருவள்ளூர் மாவட்டத்தில் கோடுவெளி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டில்ஸ் டு திருவள்ளூர், அதாவது செங்குன்றத்திலிருந்து திருவள்ளூர் செல்லும் நெடுஞ்சாலையில் சாலை ஓரமாக அமைந்துள்ளது. நேரில் வருபவர்கள் வரலாம். மேலும் எங்களுடைய பல்கலைக்கழகத்துடைய வெப்சைட் இணையதளத்தில் www.tanuvas.ac.in என்ற இணையதளத்தில் போனாலும் இந்த கல்லூரியை பற்றி அனைத்து உங்களுக்கு விவரங்களையும் அறிந்து கொள்ளலாம். மேலும் ஏதாவது இமெயில் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். அது வந்து deancfdt@tanuvas.ac.in அப்படின்ற இதில் போட்டுக்கலாம். நான் கல்லூரி முதல்வராக உள்ளேன். நீங்கள் ஏதாவது வந்தால் என்னிடம் வந்தாலும் நான் யாரை அணுக வேண்டும் இந்த கல்லூரியில், அதை தனித்தனியாக அதற்கென்று நிபுணத்துவம் பெற்ற பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், துறைகள் இருக்கிறது.
துறைகள்
உங்களுக்கு எந்த வகையான உதவி தேவையோ அவர்களிடம் நானே உங்களை அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் வரலாம்.
இதுவரை சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரியின் பணிகள் குறித்து கல்லூரி முதல்வர் டாக்டர் என். குமாரவேலு அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள்.
சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம். சப்பாத்தி ரொட்டி அல்வா பிஸ்கட் உப்புமா பூரி எல்லாம் பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. பக்குவமா செய்திடவே கோதுமை, அதை முக்கியமா உண்ண வேணும் மனதில் வை. கோதுமை மனதில் வை, கோதுமை மனதில் வை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வேளாண் காடுகளையும் அதன் முக்கியத்துவத்தையும் உணராத விவசாய பெருமக்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று கூறலாம். நமது முன்னோர்களின் விவசாய முறையில் கால்நடை வளர்ப்பு, மர வளர்ப்பு போன்றவை இணைந்து காணப்பட்டது. குறிப்பாக இந்த மர வளர்ப்பு முறையின் மூலம் விவசாய பெருமக்கள் தங்களுக்கு தேவையான தரமான பொருட்களையும் சிறு வன பொருட்களையும் தங்களுடைய தோட்டங்களில் இருந்து பெற்றனர். மேலும் தேவைக்கு அதிகமான மரம் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்வதன் மூலம் அதிகப்படியான வருமானத்தை ஈட்டினர். குறிப்பாக சிறு வன பொருட்களான தேன், பழங்கள், பிசின், நார் மற்றும் பஞ்சு, இயற்கை சாயங்கள், இயற்கை மருந்து பொருட்கள், வாசனை திரவியங்கள், எண்ணெய் வித்துக்கள், மூங்கில் சார்ந்த பொருட்கள், கால்நடைகளுக்கான தீவனங்கள் மற்றும் மேலும் சில சிறு வனப் பொருட்களை தங்களுடைய தோட்டங்களிலும் அருகில் உள்ள வனங்களிலிருந்து பெற்று வந்தனர். ஆனால் அடுத்தடுத்த வனச்சட்டங்களாலும் குறிப்பாக வனங்கள் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளாக மாற்றப்பட்டாலும் மக்கள் தன்னுடைய சிறு வனப் பொருட்களின் தேவைக்காக வேளாண் காடுகளையே சார்ந்து இருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே இத்தகைய தருணத்தில் விவசாய பெருமக்கள் தங்களுடைய தேவையான சிறு வனப் பொருட்களை தங்களுடைய வேளாண் காடுகளில் உற்பத்தி செய்யலாம். அதற்கு எந்த வகையான மரங்களை தேர்வு செய்து அதிக வருவாய் ஈட்டலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வேளாண் காடுகளில் சிறு வனப்பொருட்கள். வனங்களுக்கு நிகராக வேளாண் காடுகளில் இருந்து எண்ணற்ற சிறு வனப்பொருட்கள் கிடைக்கின்றன. வேளாண் காடுகள் என்பது விவசாயிகளுக்கு அதிக வருவாய்க்கு வழிவகை செய்யும் தொழில்நுட்பமாகும். குறிப்பாக விவசாய பெருமக்கள் விவசாய பயிர்கள் மூலம் ஒரு வருவாயும், மரப்பயிர்கள் மூலம் ஒரு வருவாயும், கால்நடை வளர்ப்பு மூலம் ஒரு வருவாயும் பெற்று சமுதாயத்தில் ஒரு சிறந்த பொருளாதார நிலையை அடைய வழிவகை செய்யும் திட்டமாகும். அதிலும் குறிப்பாக மரப்பயிர்கள் வளர்ப்பு மூலம் இரண்டு வகையான வருமானத்தை ஈட்ட முடியும் என்பது கூடுதல் சிறப்பாகும். அதாவது தடிமர விற்பனை மூலம் ஒரு வருவாயும், சிறு வனப்பொருட்கள் விற்பனை செய்வதன் மூலம் மற்றொரு வருமானமும் பெற முடியும். வேளாண் காடுகள் மூலம் கிடைக்கும் சிறு வனப் பொருட்கள் பற்றியும் குறிப்பாக பொருளாதார ரீதியில் சந்தை வாய்ப்பு பொருட்கள் பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். வேளாண் காடுகள் மூலம் கிடைக்கும் சிறு வனப் பொருட்களில் மிகவும் முக்கியமானது தேன் ஆகும். நல்ல மருத்துவ குணமுடைய சத்துக்கள் நிறைந்த வைட்டமின்களை உள்ளடக்கியது. அதேபோல் முதியவர்கள் முதல் குழந்தைகள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய தேன் பொருளாதார ரீதியாக நல்ல சந்தை மதிப்பை பெற்றுள்ள மிக முக்கியமான சிறு வனப்பொருளில் ஒன்றாகும். அதிலும் வேளாண் காடுகள் மூலம் பெறப்படும் தேனானது அதிக சத்துக்களை கொண்டதாக உள்ளது. ஏனென்றால் தேனீக்களுக்கு பல்வேறு வகையான பூக்களிலிருந்து தேன் சேகரிக்க வேளாண் காடுகள் வழிவகை செய்கின்றது. தேன் மூலம் கிடைக்கும் வருவாய்க்கு விவசாயிகள் கூடுதலாக எந்த ஒரு முதலீட்டையும் செய்ய வேண்டியதில்லை. தேனீ வளர்க்க அதிக பூக்கள் கொடுக்கக்கூடிய மரங்களை வேளாண் காடுகளில் நடவு செய்து அதிக வருவாயை ஈட்டலாம். குறிப்பாக வேம்பு, மயிர்கொன்றை, வில்வம், மந்தாரை, புங்கம், சரக்கொன்றை, வாகை, புரசு, புளிய மரம், நாவல் மரம், சொர்க்க மரம் போன்ற மரங்களை வேளாண் காடுகளில் வளர்த்து தேன் உற்பத்தி செய்வதோடு தடிமர உற்பத்தியையும் பெருக்கலாம். மரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய இயற்கை பிசின் நல்ல மருத்துவ குணமுடைய சிறு வனப்பொருளாகும். ஒரு சில மரங்கள் மட்டுமே இயற்கையாகவே பிசின் உற்பத்தி செய்யக்கூடிய திறன் பெற்றுள்ளன. ஒரு மரம் ஒரு வருடத்திற்கு சராசரியாக 500 கிராம் அளவிற்கு பிசின் உற்பத்தி செய்யும் தன்மை உடையது. இந்த பிசின் உற்பத்தியை 500 கிராமில் இருந்து 1500 கிராம் வரை அதிகரிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர்.
இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய பிசின் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளிலும் மருத்துவத்துறை சார்ந்த தொழிற்சாலைகளிலும் நல்ல விற்பனை வாய்ப்பை பெற்றுள்ளன. சில மரங்களில் இருந்து எடுக்கக்கூடிய பிசினில் கேன்சர் மற்றும் சரவாங்கி போன்ற கொடிய நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய மூலப்பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளன. தற்போதைய சந்தை நிலவரப்படி ஒரு கிலோ பிசினுக்கு ரூபாய் 200 முதல் 300 வரை லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குழந்தையின்மை மருந்தாக பயன்படும் முருங்கை மரத்திலிருந்து பெறக்கூடிய ஒரு வகை பிசினுக்கு ஒரு கிலோ ரூபாய் 1800 வரை லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. எனவே விவசாய பெருமக்கள் அனைவரும் முருங்கை, வேம்பு, கருவேல், இலவம்பஞ்சு, புளிய மரம், லேனியா, வேங்கை, வாகை போன்ற பிசின் உற்பத்தி செய்யக்கூடிய மரங்களை தங்களுடைய வேளாண் காடுகளில் வளர்த்து அதிக வருவாய் ஈட்டலாம். நார் மற்றும் பஞ்சு தரக்கூடிய மரங்களுக்கு வேளாண் காடுகளில் என்றும் நிரந்தர இடம் உண்டு என்பதை மறுப்பதற்கில்லை. குறிப்பாக நார் தரக்கூடிய மரங்களிடையே ஊடுபயிராக கற்றாழை, சணப்பு போன்றவற்றை பயிர் செய்யும் முறையும் இந்த வேளாண் காடுகள் திட்டத்தில் நடைமுறையில் உள்ளது. தேனி, திண்டுக்கல், மதுரை போன்ற மாவட்டங்களில் இலவம் பஞ்சு மரங்களின் இடையே விவசாய பயிர்களை ஊடுபயிராக பயிரிடும் முறைகள் பின்பற்றப்படுகின்றன. சராசரியாக 10 முதல் 15 வருடங்களான இலவம் பஞ்சு மரத்திலிருந்து 40 முதல் 50 கிலோ அளவிற்கு பஞ்சுகளை ஒரு வருடத்தில் பெற முடியும். ஒரு கிலோ சுத்தமான விதைகள் நீக்கப்பட்ட இலவம் பஞ்சு சந்தையில் ரூபாய் 250 முதல் ரூபாய் 300க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இதே போன்று நார் பொருட்கள், குறிப்பாக மூங்கில் நார் கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 40 முதல் ரூபாய் 45 வரையிலும், வாழை மரம் நார் கிலோ ஒன்றுக்கு ரூபாய் 85 முதல் ரூபாய் 175 வரையிலும் சந்தை மதிப்பை கொண்டுள்ளது. எனவே இலவம்பஞ்சு, மூங்கில், வெல்வேல், கிஞ்சுகம், ஆச்சா, ஆத்தி, ஆல், அரசு, முள், இலவு இது போன்ற நார் மற்றும் பஞ்சு தரக்கூடிய மரப்பயிர்களை விவசாய பெருமக்கள் தங்களுடைய வேளாண் காடுகளில் வளர்த்து அதிக வருமானத்தை பெறலாம். மூங்கில் என்பது உலகிலேயே மிக வேகமாக வளரக்கூடிய தாவர இனமாகும். மூங்கிலின் அனைத்து பாகங்களும் பயன்படுவதால் இது பச்சை தங்கம் மற்றும் ஏழைகளின் மரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த மூங்கிலிலிருந்து 2000க்கு மேற்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை செய்யலாம். இந்த மூங்கிலானது பல்வேறு உபயோகத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நறுமண திரவியம் ஒரு முக்கியமான வனம் சார்ந்த ஒரு வனப்பொருள் ஆகும். இதற்கு இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் மிகப்பெரிய சந்தை வாய்ப்பு உள்ளது. விவசாய பெருமக்கள் தங்களுடைய நிலங்களில் மகிழம், செண்பகம், சந்தனம் போன்ற மரங்களை வேளாண் காடுகள் திட்டத்தில் வளர்த்து ரெட்டிப்பு வருவாயை ஈட்டலாம். அனைத்து மர வகைகளும் ஏதேனும் ஒரு வகையில் மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றது. இத்தகைய மருத்துவ குணமுடைய மரங்களை வேளாண் காடுகளில் வளர்த்து அதன் விதை, இலை, பட்டை, வேர் போன்ற பாகங்களை மருத்துவ தொழிற்சாலைகளுக்கு விற்பனை செய்வதோடு அந்த மரங்களை தடி மரத்திற்கும் விற்பனை செய்து விவசாயிகள் அதிக லாபத்தை ஈட்டலாம். தாண்டிக்காய், நெல்லிக்காய், வில்வம், வேங்கை, கடுக்காய், கடம்பு, நாவல், இலுப்பை, மருது, வேம்பு, புங்கம், கருவேல் போன்ற அதிக அளவு மருத்துவ குணம் கொண்ட மரங்களை விவசாய பெருமக்கள் வேளாண் காடுகளில் வளர்த்து ரெட்டிப்பு வருவாயை ஈட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேளாண் காடுகள் மூலம் கிடைக்கும் இத்தகைய எண்ணற்ற சிறு வனப் பொருட்களை கொண்டு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தலாம். மேலும் இதற்கான அனைத்து தொழில்நுட்பங்களையும் மேட்டுப்பாளையத்தில் உள்ள வனக்கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ள விஞ்ஞானிகளை தொடர்பு கொண்டு சிறந்த முறையில் தகுந்த மரங்களை தேர்வு செய்து வளர்த்து வேளாண் காடுகள் மூலம் விவசாய பெருமக்கள் அதிக லாபத்தை ஈட்டி நல்ல பொருளாதார நிலையை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
என்ன மருதானிக்கா, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா?
கேட்டுக்கிட்ட முத்தழகு, எல்லா விவரங்களையும் ஒண்ணு விடாம கேட்டுக்கிட்டேன். இனி நானும் இவங்க சொன்ன விவரங்களை ஒண்ணு விடாம கடைபிடிக்க போறேன்.
நல்லது மருதானிக்கா, அப்ப நம்ம புறப்படலாமா? ராசு வேற விளையாடிட்டு பசியோட வீட்டுக்கு வந்திருப்பான்க்கா. நான் போய் அவனுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கணும். வாங்க கிளம்புவோம்.
அட ஆமா புள்ள, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வா போவோம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெறுகிறது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.